ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சிலுவை தியான கூட்டத்தில் கூட இரண்டாம் நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான் தலைப்பு, இரத்தத்தின் ஆளுகை இதுவும் கடந்து போகும். இரத்தத்தின் ஆளுகை என்கின்ற தலைப்பிலும் இதுவும் கடந்து போகும் என்கின்ற தலைப்பிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசுவின் ரத்தம் ஆளுகை செய்யும் பொழுது தேவையில்லாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு கடந்து போகும் என்று ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். செய்தி முழுவதுமாய் கேளுங்கள். இந்த இரத்தத்தின் ஆளுகை எப்படி இருக்கும், என் வாழ்க்கையில் எதையெல்லாம் ஆண்டவர் தேவையில்லாத காரியங்களை கடந்து போக பண்ண போகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்த சூழ்நிலையில் கர்த்தர் அவர்களை விடுதலையாக்க ஒரு சித்தம் கொண்டு எகிப்தை வாதிக்க வேண்டும், அந்த தேசம் முழுவதும் அவர் தன்னுடைய வல்லமை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். அதை தேவ மனிதனாகிய மோசேயிடம் சொல்லுகிறார். யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வசனங்கள் நான் இதை சுருக்கமாய் வாசிக்கிறேன். இந்த இடத்துல மோசேவை நோக்கி கர்த்தர் மோசேவை நோக்கி, பார்வோனுடைய இருதயம் கடினமாக இருக்கிறது, ஜனங்களை விடமாட்டேன் என்கிறான். நீ பார்வோனிடத்துக்கு போ, அவன் நதிக்கு புறப்பட்டு வருவான், அவனுக்கு எதிராக நதியோரத்தில் நின்று கோலை உன் கையில் பிடித்து கொண்டு வனாந்திரத்திலே ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று எபிரேயனுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உம்மிடத்தில் அனுப்பியும் இதுவரைக்கும் நீர் கேளாமல் போனீர். என் கோலால் நதி இருக்கிற தண்ணீர் மேலே அடிப்பேன், இப்பொழுது அது இரத்தமாய் மாறும், நதியிலும் இருக்கிற மீன்கள் செத்து நாறும், தண்ணீர் குடிக்கக்கூடாமல் அசோசரிப்பார்கள், இதனால் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வாய். மோசே கர்த்தரை நோக்கி சொல்கிறான் பாருங்க, நீ ஆரோனிடத்தில் மோசே கர்த்தரை நோக்கி நீ மோசே கிட்ட கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் சொல்கிறார், நீ ஆரோனிடத்தில் உன் கோலை கொடு, நீர்நிலை வாய்க்கால் தண்ணீர் நிற்கிற எல்லா இடங்களிலும் மேலும் அவைகள் இரத்தமாகும்படி உன் கையை நீட்டி மரப்பாத்திரங்கள் கல் பாத்திரங்களிலும் ரத்தம் உண்டாயிருக்கும். கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசேவும் ஆரோனும் செய்தார்கள். பார்வோன் அவன் ஊழியக்காரர்கள் முன்பாக இதை வந்து செய்கிறாங்க பாருங்கள். நதியில் உள்ள தண்ணீரை அடிக்க நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாய் மாறி போயிற்று. நதியில் மீன்கள் செத்தது, நாறி போயிற்று, தண்ணீர் குடிக்கக்கூடாமல் போயிற்று. எகிப்து தேசம் எங்கும் இரத்தமாய் இருந்தது. இப்போ பாருங்க, இந்த இடத்துல மோசேவை கொண்டு ஆண்டவர் செய்த ஒரே காரியம் நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். அந்த கோலை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல இருக்கிற நதியை அடி, அந்த நதியில் போடு, எல்லாம் ரத்தமாக மாறும். இதை சொல்லிட்டே செய் பார்வோன்கிட்ட, என் ஜனங்களை நீ அனுப்ப மாட்ற, என் ஜனங்களை நீ என்ன பண்ணுற, அடிமைத்தனமாக வச்சுருக்கிற, என்னை அனுப்ப மாட்ற அப்படின்னு சொல்லி நீ செய்யின்னு சொல்கிறார். கர்த்தர் எகிப்து தேசம் முழுவதையும் ஒரு ஆக்கினை தீர்ப்பு பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார். இது அப்படியே சிலுவையில் நடக்குது, அப்படியே சிலுவையில் நடந்து தீர்கிறது. ஆண்டவராக இயேசுவானவர் நம்மேல் இருந்த ஆக்கினை தீர்ப்பை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு தம்முடைய இரத்தத்தின் மூலமாக நம்மை விடுதலையாக்கினார். பழைய ஏற்பாட்டில் கோலை கொண்டு ஒரு ரத்தத்தை காமிச்சு எகிப்து ஜனங்களை விடுதலையாக்கினார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசுவானவர் தன் சிலுவையினால் ரத்தத்தை சிந்தி நம்மை விடுதலையாக்கினார். ஏன்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுமே சிலுவையை மையப்படுத்தி தான் காண்பிக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் பாருங்கள், எகிப்து தேசம் உலகத்தில் அந்த காலத்தில் மிக செழிப்பான இடம். இதற்கு காரணம் இந்த நைல் நதி. இந்த பார்வோன் ராஜா ஜனங்களிடத்துல சொல்லி வச்சுருக்கான் பாருங்கள், நான் தான் கடவுள், நான் தான் இந்த தேசத்தை உருவாக்கினேன், நைல் நதியை என்னால் தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது, ஆகவே தான் தேசம் செழிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவன் என்ன பண்ணுவான், நதியின் மேலே அனுதினமும் போய் என்ன பண்ணுவான், படுத்துக்கொள்வான். அதிகாலை வேளையில் அங்கே சாங்கியங்கள்லாம் செய்வான். இப்போ பாருங்கள், இவன் தன்னையே தேவனாக சொல்லிட்டான். இப்படி தன்னையே தேவனாக நினைத்து கொண்ட அந்த பார்வோன் இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுறார், மோசேவை அனுப்புகிறார். இந்த நைல் நதி 1200 கிலோமீட்டர் ஓடக்கூடிய நைல் நதி, இதில் மேலே காலை வேளையில் போய் தன்னுடைய கோலை எடுத்து மோசேயை போட்ட உடனே அது ரத்தமாக மாறிற்று. பாருங்கள், இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கான் பாருங்கள். இந்த நைல் நதி தான் இந்த தேசத்துக்கே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது. ஆனால் இவன் என்ன சொல்லி வைக்கிறான் ஜனங்க கிட்ட, நான் தான் இந்த நைல் நதியை உண்டு பண்ணி வச்சேன், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி, அதனால தான் இந்த தேசம் வளமாக இருக்குன்னு சொல்லி வச்சுருக்கான். ஆனால் கர்த்தர் இந்த மொத்த நதியுமே என்னவா மாற்றிட்டார், ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். 1200 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டிருந்த நதி ரத்தமாக மாறிடுச்சு. எப்படி பாஸ்டர் சொல்கிறீங்க, இவன் போய் நைல் நதி மேலே படுத்துட்டு இருந்தானா, நதி மேலே படுத்துட்டு இருந்தானா, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அதை குறித்து நாம் வாசிக்கணும்னா எசேக்கியேலின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்களை தியானித்து பாருங்கள். சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்து ராஜாவாகிய பார்வோனே, நீ உன் நதிகளின் நடுவே படுத்துக்கொண்டு, சொல்றாரு பாருங்க, நதியின் நடுவே படுத்துக்கொண்டு, என் நதி என்னுடையது, நான் அதை எனக்காக உண்டு பண்ணினேன் என்று சொல்லுகிற பெரிய முதலையே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வந்து உன் வாயிலே துருட்டுகளை மாட்டி உன் நதிகளின் மச்சங்களை உன் செதில்களில் ஒட்டிக்கொள்ளும்படி செய்து உன்னை உன் நதிகளின் நடுவிலிருந்து தூக்கி போடுவேன். உன் நதிகள் மச்சங்கள் எல்லாம் உன் செதில்களால் ஒட்டி கொண்டிருக்கும். உன்னையும் உன் நதியில் எல்லா மச்சங்களையும் வனாந்திரத்தில் போடுவேன். வெட்ட வெளியிலே விழுவாய். நீ சேர்த்து கொள்ளப்படுவதில்லை. உன்னை பூமியில் மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் இரையாக கொடுப்பேன். பார்த்தீங்களா, இந்த பார்வோன் என்ன பண்ணியிருக்கான்? நதியில் போய் படுத்துப்பான். அவனை இப்படியெல்லாம் நான் பண்ணுவேன், இதையெல்லாம் நான் செய்து முடிப்பேன், மீனெல்லாம் செதில்கள்லாம் கொட்டுற அளவுக்கு செத்து போகும், அப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்வேன்னு எசேக்கியேல்ல அந்த செய்தேன் அப்படின்னு சொல்லி எசேக்கியேல் 29ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரத்தத்தின் ஆளுகை இருக்கும் இடத்துல பார்வோனுடைய ஆளுகை மாற்றப்பட்டது. அந்த நைல் நதியில் பார்வோனுடைய ஆளுகை இருந்தது, அவனுடைய சாங்கியம் இருந்தது. அவன் இது என்னுடையது என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். இன்னைக்கு எது உங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது? எந்த பொல்லாத வல்லமை உங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், என் ரத்தத்தின் ஆளுகையினால உன் சூழ்நிலை மாற்றப்படும். பார்வோனுடைய ஆளுகை மாறும். பார்வோன் அடிமைத்தனமான சூழ்நிலை மாறும். அப்போ இவன் பாருங்க, காலை வேளையில் ஏஞ்சி அதிகாலை வேலையில் ஏஞ்சி கோலாகிய வார்த்தை, நான் ஏற்கனவே சொன்னேன் கோல் என்றால் வார்த்தைன்னு சொல்லி. அப்போ நாம் என்ன செய்யணும்? அதிகாலையில் எழுந்து கோலாகிய கர்த்தருடைய வார்த்தை, அதாவது தேவனுடைய வார்த்தை எடுத்து நமக்கு விரோதமாய் நிற்கிற வல்லமைகள் மேலே போடணும். அப்போ ஆளுகை ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே அது வந்துடும். இப்போ உங்கள் பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற போராட்டங்களை பார்த்து உங்கள் கடவுளுடைய வார்த்தை எடுத்து பேசுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும்? அந்த ரத்தத்தின் ஆளுகை எப்படி அந்த நைல் நதி அந்த பார்வோனுடைய வல்லமைகள் எல்லாம் அந்த கோலுக்குள்ளே ரத்தமாய் மாறி எப்படி ஆளுகைக்குள்ளே வந்ததோ, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே வந்ததோ, அதுபோல் கர்த்தருடைய வார்த்தையை பேசும் உங்கள் வார்த்தையின்படி உங்கள் பொல்லாத வல்லமைகள் அந்த ஆளுகைக்குள்ளே வந்துடும். வார்த்தை என்னும் கோல் எடுக்கணும். ஆண்டவராக இயேசுவின் ரத்தம் எப்போ பூமியில் சிந்தப்பட்டதோ அப்பயே பூமி அவருடைய ஆளுகைக்குள்ளே வந்துச்சு. சிலுவைக்கு பின்பாக பூமி முழுவதும் அவருடைய ஆளுகைக்குள்ளே வந்துருச்சு. அடுத்தது மோசே கிட்ட கர்த்தர் சொல்றார் பாருங்க, அதே புத்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆரோனிடம் உன் கோலை கொடு, அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மரப்பாத்திரங்களும் கற்பாத்திரங்களும் ரத்தம் உண்டாயிருக்கும் என்று சொல். இது மட்டும் இல்லை, வீட்டில் வச்சிருக்கிற மண் பாத்திரம் கல் பாத்திரம் இதெல்லாம் ஆயிரும் சொன்னால் அது அப்படி இல்லை. இந்த மரம் கல் இது எங்கெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொல்லாத வல்லமைகள் விக்கிரகங்கள் அதை காண்பிக்கிறது, அடையாளப்படுத்துகிறது. இதை குறித்து நீங்கள் 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். மரத்திற்கும் கல்லுக்கும் ஆராதனை செய்து சில காரியங்கள், இதெல்லாம் கூட தன்னுடைய ஆளுகைக்குள்ளே வந்துடும். இப்போ கல் மரம் இதன் வல்லமைகள் ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே வருது.
அப்போ உங்கள் கையில் கோலாகிய வார்த்தையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அதை பொல்லாத வல்லமை உங்கள் மேலே நீங்கள் சரியாக பயன்படுத்தினா அது ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே வந்துடும். இப்போ ரத்தம் ஆளுகை செய்யும் இடத்துல சாத்தான் படுக்கவே முடியாது, அங்கே இருக்கவே முடியாது. அனுதினமும் காலையில் எழும்புங்க. உங்கள் எல்லை மேலும், உங்கள் வீட்டின் மேலும், உங்கள் வியாபாரத்தின் மேலும், வேலையின் மேலும் இந்த கர்த்தருடைய வார்த்தையை பயன்படுத்துங்க. அங்கே ரத்தத்தின் ஆளுகை இருக்கும். ரத்தம் ஆளுகை செய்யும் இடத்துல சத்துரு உள்ளே வரவே முடியாது. அப்போ இப்போ முதலாவது ரத்தத்தின் ஆளுகை இருக்கும் இடத்துல பொல்லாத வல்லமை, பார்வோனால் அந்த தண்ணி மேலே இருக்க முடியல, அந்த நதி முள்ள மீன்கள் இருக்க முடியல, இது என்னுடையது அப்படின்னு சொல்லி ஆளுகை செய்து அடிமைத்தனம் பண்ணி வச்சிருந்தான். அவனால் அங்கே இருக்க முடியல. ரத்தத்தின் ஆளுகை இருக்கும் இடத்துல பொல்லாத வல்லமைகள் வேலை செய்யாது. அப்போ இன்னைக்கு ரத்தத்தின் ஆளுகை நம்ம எடுக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது அது நம்முடைய ஆளுகைக்குள்ளே வந்துடும். இப்போ மறுபடியுமா இந்த ரத்தம் என்ன செய்தது? இப்போ நான் முதல்ல சொன்ன ரத்தத்தின் ஆளுகை, ரத்தம் இருக்கும் இடத்துல அந்த பொல்லாத வல்லமை நம்முடைய ஆளுகைக்குள்ளே வந்துடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ரத்தம் இருக்கும் இடத்துல சில காரியங்கள் கடந்து போயிடுமா. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம், நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம், 5ஆம் வசனம், 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 11ஆம் வசனம், 13ஆம் வசனம், அதே போல் 22, 23 வசனங்களில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. வீட்டிற்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆட்டுக்குட்டி பழுதற்றதாய் அது ஒரு வயது உள்ள வெள்ளாடாக அல்ல செம்மறியாடாக இருக்க வேண்டும். சாயங்காலத்தில் அதை அடிக்க வேண்டும். அதன் ரத்தத்தை வீட்டின் வாசல் நிலைக்காலில் இரண்டிலும் மேற்சட்டத்திலும் தெளிக்க வேண்டும். அது கர்த்தருடைய பஸ்கா. வீடுகளுக்குள் ரத்தம் அடையாளமாக இருக்கும். நான் அதை கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது வாதை உங்களுக்குள் வராதிருக்கும். எப்படி ரத்தம் பூசணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஈசோப்பு கொழுந்துகளினால் ரத்தத்தை தோய்த்து வாசல் நிலைக்காலில் மேற்சட்டத்திலும் வாசல் நிலைக்காலில் இரண்டிலும் தெளியுங்கள். கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். அந்த இரத்தத்தை காணும் பொழுது கர்த்தர் சங்கார தூதனை உங்கள் வீடுகளிலும் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வர ஒட்டாமல் வாசற்படி விலகி கடந்து போவார். இங்கே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணோம்? முதல்ல கோல் வார்த்தை எடுக்கும் பொழுது அது என்ன பண்ணும்? ரத்தமாய். அந்த வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே அந்த இடம் நம்மளுடைய கண்ட்ரோலில் வந்துடும். பொல்லாத வல்லமைகள் அதில் வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னேன். இப்போ அதே ரத்தத்தை என்ன சொல்கிறாரோ, வாசல்களில் போடணும். ஒரு ஆட்டை அடிக்கணும். ஆட்டை அடித்து அது என்ன பண்ணணும்? அதை வாசற்படி சட்டங்கள் மேலே மேலே சட்டம், இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற சட்டம், கீழ் சட்டம், இதை தெளிக்கணும்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள், ரத்தத்தை நல்லா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஒரு தண்ணி கூட எடுத்து உங்கள் வாசப்படியில், மேல் வாசப்படியில் கொஞ்சம் ரெண்டு சைடில் கீழே போட்டு பாருங்கள். அது வலியும் போது தெரியும், சிலுவை போல். அப்போ இந்த வடிவம் எதை காமிக்குது? ஆண்டவர் அங்கே என்ன செய்ய சொல்கிறார்? சிலுவையே உன்னுடைய வாசலில் போடுன்னு சொல்கிறார்.
அப்படின்னா உன் வாசல்ல அந்த சிலுவையின் ரத்தம் இருந்ததுன்னா சத்ரு பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. காரணம், வீடு ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே இருக்கும். இப்போ வீடு ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே வரணும். நீங்கள் ஆளுகை செய்தது ஒரு பக்கம், உங்கள் வீடு ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே வரணும். நம்முடைய வீடு அப்போ ரத்தத்தின் ஆளுகைனா கர்த்தருடைய வார்த்தையினால் நிறைந்திருக்கணும். அப்போ பிசாசால உள்ளே வரவே முடியாது. அதுதான் பைபிள் சொல்லும், உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் சுகமும் இருக்கும். யார் வீட்டுக்குள்ளே? கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் வீட்டுக்குள்ளே. வாதை உங்களுக்குள்ளே வராதுன்னு இந்த 13ஆம் வசனம் சொல்லுச்சு. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆனால் சிலர் வாதையில் சிக்கி கொண்டு இருக்கிறார்களே, காரணம் என்ன? சில வாதைகள் இருக்கே. வாதைகள் ஏன் வருது பாஸ்டர்? ஆண்டவர் தான், நாங்கள் தான் இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே இருக்கிறோம், அவரால் அந்த ரத்தத்தினால் கழுவப்பட்டோம், என் வீட்டில் கர்த்தருடைய வார்த்தை. ஏன் வாதை வருது? அங்கே வார்த்தை இல்லை, வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இல்லை. அந்த வார்த்தையை நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வாதை வராது. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 21ஆவது வசனத்தில் கீழ்ப்படியாதவர்கள் மேல் வாதை வந்துதான். அதாவது கர்த்தருக்கு செவி கொடாது எதிர்த்து நின்றார்கள், 7 தனியாய் வாதை வந்ததுன்னு போட்டு. அப்போ கீழ்ப்படியிலைன்னா வாதம் வந்துடும். கீழ்ப்படியாதவங்க கடவுளுடைய வார்த்தையை பேச முடியாது. கடவுளுடைய வார்த்தை அந்த வீட்டு உள்ள இருக்காது. கீழ்ப்படியாதவருடைய வீட்டில் கடவுளுடைய வார்த்தை இருக்காது, பிசாசின் வார்த்தைகள் தான் இருக்கும். அப்போ என்ன ஆகிடும்? வாதம் வந்துடும். சகரியா 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பண்டிகையை அனுசரிக்க வராதவர்கள் அவன் மேலே வாதம் வரும். அப்படின்னா என்னன்னா, திருச்சபை ஆராதனைக்கு காரணமே இல்லாமல் வராத போகிறாங்களே, அங்கே அந்த குடும்பத்து மேலே வாதம் வந்துடும். அப்போ அந்த வீட்டில் நான் ஜெபம் பண்ணுறேன், எல்லாம் பண்ண, அப்போ எப்போ சூழ்நிலைக்கு மட்டும் ஜெபம் பண்ணுறேன், சூழ்நிலைக்கு மட்டும் பைபிள் எடுத்து படிக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. நான் திருச்சபை காரியங்கள் சரியாக இருக்கணும். இல்லைன்னா என் குடும்பம் என்ன ஆகும்? வாதை வந்துடும். அதே எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் ஊழியத்துக்கு விரோதமாய் முறுமுறுத்து துர்ச்செய்தியை சொன்னார்கள் மேல் வாதை வந்தது. கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற வீட்டில் ஊழியக்காரர்களை பற்றி பேச மாட்டாங்க, இயேசுவை பற்றி பேசுவாங்க. கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற இடத்துல ஊழியக்காரர்களை குறை சொல்ல மாட்டாங்க, இயேசுவின் நிறைவை பேசுவாங்க. இப்போ வாதை பாருங்க, இன்னைக்கு வாதை வருது வீட்டு உள்ள, நம்ம குடும்பத்தில் வாதை வருதுன்னா அதுக்கு யார் காரணம்? அன்னைக்கே இயேசுவானவர் என்ன பண்ணிட்டாரு? நம் வாதையை மாற்றி போட்டுட்டார். வாதை கடந்து போயிருச்சு, வாதை நம்ம வாழ்க்கையை விட்டு கடந்து போயிருச்சு. அவர் எப்போ ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே நம்மளை கொண்டு வந்தாரோ, நம்ம வீட்டை கொண்டு வந்தாரோ, அப்பயே கடந்து போயிடுச்சு. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வார்த்தைகள் இருக்கும் பொழுது என்ன ஆகும்? வாதம் வந்துடும். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாதை நிறுத்தப்பட பலிபீடத்தை கட்டுன்னு போட்டிருக்கு. அப்போ வாதை நிறுத்தப்படணும்னா பலிபீடத்தை கட்டணும். நம்ம வாழ்க்கையில் இருதயத்துக்குள்ளே இயேசு எனக்காக பலி ஆகப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை கட்டி வைக்கணும். சங்கீதம் 91 9, 10 வசனங்களை வாசித்து பாருங்க. கர்த்தர் உனக்கு தாபரமாக்கி கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேராடு, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தரையே அடைக்கலமாக வச்சுக்கணும் என் வீட்டில். இயேசுவை என் வாழ்க்கையில் அடைக்கலமாக வச்சுக்கணும். பாருங்க, வாதை நிறுத்தப்பட்டது. அந்த இடத்துல வந்து எல்லாம் கடந்து போச்சு. சங்கார தூதன் கடந்து போனான். ரத்தம் எந்தெந்த வீட்டில் இருந்ததோ, எந்தெந்த வாசற்படியில் அந்த இயேசுவின் ரத்தம், அதாவது அந்த பஸ்கா ஆடு, அதுதான் சிலுவையில் இயேசு ரத்தமாக, அவர் தான் பஸ்கா ஆடாக நமக்கு பலியானார்.
அப்போ இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை இருக்கும் இடத்துல வாதை நிறுத்தப்படும். எல்லாம் கடந்து போகும். பொல்லாத வல்லமைகள் எல்லாம் கடந்து போகும். உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்பட்ட ரத்தத்திடத்திற்கு வந்து சேர்ந்தீர்களே. அப்போ ரத்தத்திற்கு பேசும் வல்லமை இருக்குன்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இயேசுவின் ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தமாக இருக்குது? எனக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அந்த ரத்தத்தின் ஆளுகை எதில் இருக்குது? வார்த்தையில் இருக்குது. இப்போ இயேசுவின் மரணம் எப்படி இருந்தது தெரியுமா? அவர் நமக்காக பாருங்கள் ரத்தம் சிந்தினார்னு தெரியும். அவருடைய மரணம் எப்படி இருந்தது? இன்னைக்கு நான் முக்கியமாக சொல்ல வந்தது முதல் காரியம் என்ன? ரத்தம் இருக்கும் இடத்துல அது ஆளுகைக்குள்ளே வந்துடும். இயேசுவின் ரத்தம் இருக்கும் இடம் அவருடைய ஆளுகைக்குள்ளே வந்துடும். பொல்லாத வல்லமைகள் கிட்ட இருந்து அவருடைய ஆளுகைக்குள்ளே வந்துடும். அப்போ இன்னைக்கு இயேசுவின் ரத்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நம்ம கடவுளுடைய வார்த்தை, ஆண்டவராக இயேசுவின் வார்த்தையை நம்ம சரியாக நம்ம குடும்பத்தின் மேலும், வீட்டின் மேலும், வியாபாரத்தின் மேலும், வேலையின் மேலும், நம்ம மேலும் அதை சரியாக பயன்படுத்தும் போது சத்துரு உள்ளே வரவே முடியாது. இப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். அந்த வார்த்தை இருக்கிற இடத்துல வாதை நிறுத்தப்படும், எல்லாம் கடந்து போகும். வாதை நாமளாக உண்டாக்கிக்க கூடாது. இப்போ இயேசுவின் மரணம் எப்படி இருந்தது? ஏசாயா 52ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனு புத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இது விரிவாக்கப்பட்ட வேதாகமத்தை பார்த்தோன்னா தோற்றமே உருக்குலைந்து போயிடுச்சு. மனுஷ சாயலே இல்லை, மனுஷ உருவமே இல்லை. அப்படிப்பட்ட காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் அடித்து அவர் அப்படி பீஸ் பீஸ் ஆக்கிட்டாங்க. ஏன் இப்படி ஆனார்? ரோமர்கள் பாருங்க, சாட்டைகளில் ஒரு கைப்பிடி இருக்கும், 9 கயிறுகள் தொங்க விட்டுருப்பாங்க. அதன் முனையில் 9 கயிறுகள் தொங்கிட்டு இருக்கும். அதன் முனையில் பாறைகள், சில்லுகள், அதாவது வந்து இந்த பாறைகளை உடைக்கும் போது சில்லுகள் இருக்குமே, அது போல் அந்த 9 கயிறுகளில் கட்டியிருப்பாங்க. ஒரு அடி 9 இடத்தை அப்படியே கிழிக்கும். எப்படி ஒரு அடியில் 9 இடங்கள் கிழிக்கப்படும். அப்போ 39 அடிகள் அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்கள். 39 × 9 351 இடங்களில் அடி கிழிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த உருவம் எப்படி இருக்கும்? மனுஷ உருவமாக இருக்கும் பாருங்க. ஏன்னா நியாயப்பிரமாணம் இருக்குது. 39 அடிக்கு மேலே அடிக்கக்கூடாது, தவறு செய்பவர்களை கல்லில் அடிக்கணும்னு சொல்லிட்டு 351 இடத்துல கிழிக்கப்பட்டிருக்கு. 2 கையில் காயம்.
கூட்டிப்போம். 351 இடத்துல அடித்து கிழிச்சிருக்காங்க. ரெண்டு கைகளில் காயம், ரெண்டு காயம், ஒரு கால்களில் ஆணி, ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு ஒரே ஆணி அடிச்சிருக்காங்க. விழாவில் ஈட்டில் குத்துறாங்க ஒன்று. மொத்தம் 355 இடங்களில் ரத்தம் வழிகிறது. ரத்தத்தின் ஆளுகை பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் அந்த ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே நாம் இருக்கணும்னு சொல்லி அவர் 355 இடத்திலிருந்து ரத்தம் பிச்சுக்கிட்டு வருது வெளியே. ஏன்னா யூதர்களுடைய வருடத்தில் எத்தனை நாள் தெரியுமா? 355 நாட்கள். ஆனால் நமக்கு 365 நாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? 365 நாட்களும் ரத்தத்துடைய ஆளுகை இருக்கணும், வாத அணுகக்கூடாது, சங்கார தூதன் கடந்து போகணும் என்பதே சிலுவையிலே நடந்த சம்பவம். நம்ம வாழ்க்கையில் ரத்தத்தின் ஆளுகை 365 நாட்களும் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவராகிய இயேசுவின் திட்டமாக இருந்தது சிலுவையில். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வார்த்தையை சொல்ல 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 உங்கள் மேல் ரத்தத்தின் ஆளுகை அது உங்கள் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை பேசணும். பாருங்க, அவர் பூமியில் வரும்போது மனுஷ சாயலில் வந்தார். மரிக்கும் பொழுது மனித சாயலில் அவர் போகலை. யோவான் 6ஆம் அதிகாரம் 56வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு தான் திருவிருந்துடைய அத்தியாவசியத்தை நமக்கு ஆண்டவர் வேதாகமத்தின் மூலமாய் சொல்லி கொடுத்திருக்கிறார். என் இயேசு எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார், நான் ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்காக. என் இயேசு எனக்காக 365 நாளும் நான் நிம்மதியாக இருக்க வேண்டும். என் வாழ்நாள் முழுவதும் நான் சமாதானமாய் சந்தோஷமாய் வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும். எது எப்படிப்பட்ட பாடுகள் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், தரித்திரங்கள் வந்தாலும், பொல்லாத மனிதர்கள் வந்தாலும் அது என்னை கடந்து போக வேண்டும் என்றால் நான் ஆண்டவராக இயேசுவின் ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே, அவருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கும் பொழுது என் வாழ்க்கை வளமாய் ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் 1 பேதுரு முதல் அதிகாரம் 19வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் வெளியேறப்பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்தீர்களே. பாருங்கள், அந்த ரத்தத்தினால் ஒரு மீட்பு உண்டாயிருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம சிலுவை தியான கூட்டம் ரெண்டாவது நாளில் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது, நான் ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்காக. அது எப்படிப்பட்ட பார்வோனாக இருந்தாலும் சரி, பொல்லாத வல்லமையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வார்த்தையை நான் போடும்போது எப்படி பார்வோன் துள்ளி அந்த நதியிலேருந்து விழுந்தானோ அதுபோல் என் வாழ்க்கையிலேருந்து பொல்லாத வல்லமைகள் எகிரி விழும். அவருடைய வார்த்தையை பயன்படுத்தணும். அப்போ அவருடைய வார்த்தையை என் வீட்டில் நான் பயன்படுத்தும் போது என் வீட்டில் வாதம் இருக்காது, போராட்டம் இருக்காது, வியாதி இருக்காது. அந்த ரத்தம், அதுக்கு இருக்கிற வல்லமை. எனக்காக இயேசு எத்தனை இடத்துல அடிக்கப்பட்டார்? எத்தனை இடத்துல அந்த ரத்தம் சிந்தினார்? 355 இடத்திலிருந்து ரத்தத்தை சிந்தியிருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில் அந்த ரத்தம் ஆளுகை செய்ய வேண்டும். பூமி முழுவதும் இருக்கிற மனித குலத்தில் ஆளுகை இழந்து தவிக்கிறார்கள். அந்த ஆளுகை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ரத்தம் சிந்தியிருக்கிறார். இன்றைக்கும் நாம் வார்த்தையை பயன்படுத்துவோம், அவருடைய வார்த்தையை பயன்படுத்துவோம், ஆளுகை செய்வோம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Gotta catch 'em all.